Hello dears, welcome to Avila organic garden at home. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கத்திரி செடிகளில் வந்து நிறைய காய்கள் பிடிக்கிறதுக்கான டிப்ஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நான் போடுற garden வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? நம்ம கார்டனில் ஸோ நிறைய விதைகள் எடுத்து நம்ம வந்து சேகரிச்சுட்டு வரோம். ஸோ விதை ஷேரிங்கும் போயிட்டுருக்கு. உங்களுக்கான விதைகளை நீங்கள் கலெக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. நான் ஃப்ரீயாக தான் இதுக்கு முன்னாடி கொடுத்துட்ருந்தேன். ஃப்ரீ ஷிப்பிங், ஃப்ரீ ஷேரிங் விதை. உங்களுக்கு கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் விதைகள் கேட்குறனால நான் இதை வந்துட்டு யாரையும் பிரித்து பார்க்க முடியாது. ஸோ உங்களுக்கான விதைகளை வாங்கிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்யணும். வாங்க என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். ரெண்டாவது வந்து நம்ம வீடியோவை ஃபுல்லாக நம்ம போடுற வீடியோவை வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் கொடுத்துருக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு தோன்றது ஏதாவது கமெண்ட் பண்ணியிருக்கணும். உங்களுடைய டிப்ஸும் நீங்கள் எனக்கு சொல்லி ஷேர் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு என்ன விதைகள் இருக்கும், உங்கள் கார்டனில் என்ன விதைகள் வைக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய செடிகள் எப்படி இருக்குது, நீங்கள் உங்கள் கார்டனில் வச்சுருக்கக்கூடிய செடிகள், இல்லை நீங்கள் எனக்கு ஏதாவது சொல்ல விரும்பணும், அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அதே கமெண்ட்டை இன்னும் வேறு யாரும் லைக் பண்ணி உங்களுக்கு அந்த கமெண்ட் லைக் 3 லைக் வந்துருந்துச்சுன்னா உங்களை நான் நோட் பண்ணிப்பேன். ஸோ உங்களுக்கு ஒரு வாரம் டைம், அந்த வாரத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் 3 லைக் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வாரம் நீங்கள் எலிஜிபிள். ஸோ அதை மாதிரி ப்ளஸ் நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் நம்ம வந்துட்டு ஃப்ரீ ஷேரிங் விதை கொடுக்க போகிறோம். பிப்ரவரி 1லேருந்து நான் போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு விதை தேடிட்டு இருக்கீங்கன்னா அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கத்திரி செடி வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து பாட்டிங்கில் வச்சாலும் சரி, மண்ணில் வச்சாலும் சரி, இந்த விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நாற்று போடும்போது, அதாவது நீங்கள் நட போகிறீங்கன்னா கண்டிப்பாக தொழு உரம் சேர்த்துக்கோங்க. அது வந்துட்டு வேரழுகல் நோய் வரக்கூடாது, வேர்பூச்சி தாக்குதல் இருக்கக்கூடாதுன்னா வேப்பம் புண்ணாக்கு பாட்டில் வச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் கீழே வச்சிங்கன்னா உங்களுடைய தேவையை பொறுத்து நீங்கள் வந்து அந்த குழி சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த செடிகளுக்கு நீங்கள் 10 செடி வச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு அந்த இடத்துல தொழு உரத்தோட மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு செடிகள் நல்லா வளர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் செடிகள் வளரும் போதே நீங்கள் வந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணணும். நீங்கள் வந்துட்டு 15 நாள் இடைவெளியில் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் கடலை புண்ணாக்கு கரைசலை வந்துட்டு நீங்கள் அது கடலை புண்ணாக்கு கரைசல் மட்டுமே போதும். ஒரு 3 நாள் வந்துட்டு ஒரு கைப்பிடி எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய தேவையை பொறுத்து எடுக்கிறீங்கன்னா அதில் அதே அளவு தண்ணி ஊற்றி ஒரு டப்பாவில் வச்சு மூடி வச்சு நீங்கள் வந்து ஒரு நிழலில் வச்சுருங்க. ஒரு 3 to 4 நாட்கள் புளிக்க வச்சுட்டு நீங்கள் வந்து அதை எடுத்து இதை மாதிரி நல்லா கரைச்சி விட்டு அது கூட 10 to 15 மடங்கு தண்ணி கலந்து செடிகளுக்கு அடியில் வேர் பகுதியில் கொடுத்துட்டு வாங்க. இதை வந்து மீன் அமிலமும் இதே மாதிரி வேர்கள் பகுதியில் கொடுத்துட்டு வரலாம். ஸ்ப்ரேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். சரிங்களா? இதை மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதில் வரக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இதில் வந்து பூக்கள் உதிர்வு அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் வந்துட்டு மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணாலே போதும். அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து நிறையா பூக்கள் உதிர்வு இருக்குதுன்னா நீங்கள் வந்து தேமோர் கரைசல், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் தூள் அதில் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா புளிக்க வச்சு நீங்கள் அதை நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம் செடிகளுக்கு. உங்களுக்கு அந்த பூக்கள் உதிர்வு வந்து குறையும். ஸோ நிறையா பிஞ்சுகள் பிடிக்கும். நீங்கள் மீன் அமிலம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் கார்டனில் அந்தளவுக்கு வந்து செடிகள் நிறையா பிஞ்சு பிடிக்கும். ஸோ அதை மாதிரி தான் நான் ட்ரை பண்ணுறேன். இப்படி தான் என்னுடைய கார்டனில் நிறைய ஈல்டு எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த விஷயங்கள் பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.